91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். Welcome to opening bell show.
உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
சார், நீங்க சொல்லிட்டே இருக்கிற மாதிரி ஒரு கடந்த 2-3 நாட்களாக அந்த 25,100, 150 அந்த லெவல்லயே வந்து நிஃப்டி இருக்கு சார். அதுக்கு மேல போலாமா வேணாமாங்கிற ஒரு டவுட்ல இருக்கு. பிஎஸ்சியும் நேத்து பாத்தீங்கன்னா ஒரு 123 புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. நிஃப்டி பாத்தீங்கன்னா ஒரு 37 புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு சார். இது இப்படி எப்படி நம்ம எடுத்துக்கிறது? இது புள்ளிஸ் ஆரம்பிச்சிருச்சா, மறுபடியும் இறங்குமா, எப்படி சார் எடுத்துக்கிறது?
இறக்கம் ஏற்றம் இது வந்து ரெண்டுமே சந்தையோடைய நார்மல் பிஹேவியர் அப்படின்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இரண்டாவது, நம்ம நேற்றைய தினம் பேசும்போது 216 அப்படின்ற, அதாவது 25,216 அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருந்தது ஹையர் லெவலுக்கு. ஃபார் அ லாங் டைம் அந்த ட்ரேடிங் டே நீங்கள் பார்த்தீங்கன்னா 225 215.999 இந்த ரேஞ்சில் வந்து ரொம்ப நேரம் அதை தாண்ட முடியாமல் அப்படியே தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் புது ஹையை வந்து அந்த 25,222 25,222 புள்ளிகள் என்ற ஒரு ஹை ரெஜிஸ்டர் பண்ணி தொட்ட உடனே இமீடியட்லி ஒரு 100 புள்ளிகள் சரிவு வந்து உடனே பார்த்தோம் சந்தையில். ஸோ அங்கேருந்து 25,222லேருந்து ஆல்மோஸ்ட் 25,120 வரைக்கும் வந்திருக்கக்கூடிய ஒரு ப்ராஃபிட் டேக்கிங் பவுட் சந்தையில் வந்து through the day trading day அப்படின்றது அந்த த்ரூ the trading டே வந்து அந்த மாதிரி ஒரு நீக்கம் நடந்தது. கடைசியில் வர்த்தகத்தின் முடிவில் ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 25, 30 points, 34 points ஹையராக சந்தை முடிந்தது. ஸோ இந்த பேட்டர்ன் ஃபார்மேஷன் அப்படின்றத நம்ம எடுத்தோமானால், ஒன்று இப்பவும் கூட இன்னமும் கூட 25,200 புள்ளிகள், 215, 220 அப்படின்ற வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சந்தைக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் டேக்கிங், இதுக்கு மேலே இது சஸ்டெயின் ஆகாது அப்படின்ற ஒரு எண்ணம் முதலீட்டாளர்களுக்கு தற்போதைய நிலைமைக்கு இருக்கிறது ஃபர்ஸ்ட். இரண்டாவது, நேற்றைய தினத்தோடைய நல்ல விஷயம் அப்படின்றது க்ளோசிங் ப்ரைஸ். இதுக்கு இரண்டு நாட்களாக, அதாவது நேற்றைய தினத்தோட 2 நாட்கள் முன்பதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 25,103, 104 அப்படின்ற லெவல் தொடர்ச்சியாக இருந்தது. நேற்றைய தினம் ஒரு 34 புள்ளிகள் ஏற்றத்தோடு சந்தையோடைய முடிவு வந்து ஆல்மோஸ்ட் அட் 25,141. ஸோ இன்னும் கொஞ்சம் ஹையர் க்ளோஸ் வந்திருக்கு, ப்ளஸ் ஒரு ஹையர் ஹை, அதாவது 25,222 புள்ளிகள். So higher high higher close வந்திருக்கு. இது வந்து ஒரு பாசிட்டிவ் சைனாக எடுத்துக்கலாம். ஸோ சந்தை வந்து கன்சாலிடேட் பண்ணுகிறது. அதாவது 25,100 புள்ளிகள் அப்படின்ற ஒரு லெவலுக்கும் 25,000 250 அப்படின்ற ஒரு இலக்குக்குள்ளார கன்சாலிடேட் பண்ணுகிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கொள்ளலாம். பட் மூன்றாவது எனக்கு ஒரு கவலைக்கிடமான ஒரு ஃபார்மேஷன் என்ன அப்படின்னா, அந்த கேண்டல்ஸ்டிக் பேட்டர்ன் வந்து நேற்றைய தினம் ஃபார்ம் ஆன கேண்டல்ஸ்டிக் பேட்டர்ன் வந்து ஆல்மோஸ்ட் டோஜி அப்படின்னு சொல்லலாம். இப்போ டோஜி அப்படின்றது ஒரு ஜாப்பனீஸ் வேர்ட். கேண்டல்ஸ்டிக்கே ஜாப்பனீஸ் கேண்டல்ஸ்டிக் தான். டெக்னாலஜி அந்த கேண்டல்ஸ்டிக்கோடைய டிஸ்கவரியே வந்து ஜாப்பனீஸ் ட்ரேடர்ஸால் கண்டுபிடித்தது. ஸோ அதில் அந்த ஃபார்ம் ஆன கேண்டல்ஸ்டிக் பேர் ஆல்மோஸ்ட் டோஜி. டோஜி என்றால் என்ன? ஓப்பனிங் ப்ரைஸும் க்ளோசிங் ப்ரைஸும் ஒரே லெவலில் இருக்கும். ஸோ நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா open and close only about 5-6 points டிஃப்ரென்ஸில் இருக்கும். ஸோ இது வந்து it is a sign for a lot of things Karthi. இது வந்து தற்போதைய மூவ் வந்து நிற்கக்கூடும், தற்போதைய மூவுக்கு வந்து ஒரு ரிவர்சல் நடக்கக்கூடும், and lot of other things. So இந்த மாதிரி ஒரு வார்னிங் சிக்னல் வந்து சந்தையில் ஃபார்ம் இருக்கிறது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனத்தோடு இன்றைய தினம் வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும். இந்த பேட்டர்னுடைய அவுட்கம்ஸ் எப்படி இருக்கும்ன்றதை நம்ம பார்ப்போம். பட் தற்போதைய நிலைமைக்கு அந்த ப்ரைஸ் லெவல்ஸ் வச்சு பார்க்கும்பொழுது கன்சால்டேஷன் நடக்கிறது. 25,000 25,060 அப்படின்ற ஒரு இலக்கு சப்போர்ட் லெவலாக தொடர்ந்து வருகின்ற போது I think இன்னும் 25,200 300 புள்ளிகள் அப்படின்றது டெஸ்ட் செய்ய வாய்ப்பு டெஃபினட்டாக சந்தைக்கு இருக்கிறது.
அதாவது கவலைக்கிடமா இருக்கும்னு சொன்னீங்க அந்த டோஜி கேண்டில் ஸ்டிக்கு. அது
கவலை இல்லை, அப்படி கிடையாது கார்த்தி, not to worry, but கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா அதோடைய அவுட்கம்ஸ் வந்து அப்படி.
சார் FII என்ன பண்ணாங்க சார்? நேற்று வித்தாங்களா வாங்கினாங்களா?
வித்தாங்க 445 crores, 440.
வாங்கிட்டே இருந்தவங்க திடீர்னு விற்க ஆரம்பிச்சிட்டாங்களா சார்?
ஆமாம், நான் தான் சொன்னல, அது திடீர்னு குறையுது, திடீர்னு மாறுது இந்த பேட்டர்ன். ஸோ இந்த 445 கோடி ரூபாய்க்கு நெட் செல்லராக வந்து கேஷ் செக்மெண்ட்ல மாறி இருக்காங்க. அதே சமயத்தில் DIIs உடைய அமௌண்ட் தொகையுமே வந்து கேஷ் செக்மெண்ட்ல வந்து மிகவும் குறைஞ்சிருக்கு. நெட் பையராக தான் இருக்கிறாங்க, பட் அந்த தொகை வந்து மிகவும் குறைந்த வண்ணமாக நம்ம பார்க்கிறோம். 1500 கோடி ரூபாய்க்கான நெட் பையர் மட்டுமே DII. இவங்க வந்து 445 crores net seller. So இதுவும் ஒரு ஃபேக்டர், நம்ம வந்து கவனிக்க வேண்டிய ஒரு ஃபேக்டர். இன்னும் வருகின்ற நாட்கள், அது இன்றைய நாளைக்கு சந்தையின் போக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த FII DII உடைய ட்ரேடிங் பேட்டர்ன் நம்ம கவனிக்க வேண்டும். அதே சமயத்தில் இந்த டோஜி தருகின்ற இந்த ஒரு செய்தியும் நம்ம மனதில் கருதி வர்த்தகத்துக்குள் நுழைய வேண்டும். கார்த்திக்,
ஏஷியன் மார்க்கெட் லெவல் எப்படி சார் இருக்கு?
ரெண்டுமே நெகட்டிவ்ல இருக்கு தற்போதைய நிலைமைக்கு. அது ஹேங்செங்கா இருந்தாலும் சரி, நிக்கேயா இருந்தாலும் சரி, தற்போதைய நிலைமைக்கு நெகட்டிவ் குறைவோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. 160 170 புள்ளிகள் சரிவோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடக்கிறது. முக்கியமா நேற்றைய தினம் வந்து US China trade tax முடிந்து விட்டது சுமூகமா, இதுதான் அக்ரிமெண்ட் அப்படின்னு ட்ரம்ப் வெளியிட்ட ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். அதோட டீட்டெயில்ஸ் என்னன்றது நமக்கு தெரியவில்லை. பட் நான் அலசி பார்த்தது எனக்கு கிடைச்ச ஒரு செய்தி என்னன்னா, சைனாலேருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு 55% டேரிஃப் இருக்கக்கூடும். இதுதான் அவங்களோட டேரிஃப் ஸ்ட்ரக்சராக இருக்கும். சைனாலேருந்து வர ப்ராடக்ட்ஸுக்கு மட்டுமே 55% டேரிஃபாக இருக்கும் அப்படின்றது நான் பார்த்த செய்திகளில், நான் அலசி பார்த்த, இன்டர்நெட்டில் தேடி பார்த்ததும் மற்ற செய்திகள் படித்தும் தெரிந்து கொண்ட ஒரு விஷயம். இது வந்து ஒஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக இன்னும் வெளி வரவில்லை. பட் இதுதான் இண்டிகேஷனாக இருக்கிறது. ஸோ இது ஒரு புறம். இன்னொரு பக்கம் இந்த சைனா இந்த ஒரு ட்ரேட் டீல் நடந்த பிறகு இதுதான் உறுதியாக இருக்குமான்றது நமக்கு தெரியல. பட் நேற்றைய தினம் வந்து இதை முடிச்சிட்டோம், நாங்கள் ஒப்பந்தத்துக்காக வெயிட் பண்ணுறோம், சைனாவுடைய பிரசிடென்ட் வந்து சைன் பண்ண வேண்டும் அப்படின்றத ட்ரம்ப் வெளியிட்ட ஒரு செய்தியை நம்ம பார்த்தோம். பட் இதை தவிர்த்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் இனிமே அடுத்த செட் ஆஃப் கண்ட்ரிஸ், அதாவது மற்ற பல நாடுகளுக்கு இனிமேல் நாங்கள் கொடுக்க போகிறது இதுதான் டீல், நாங்கள் வந்து ஆல்ரெடி ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டோம், இதுதான் டேரிஃப், இப்படி தான் இருக்கும், இஷ்டம் இருந்தால் எடுங்க, இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் சைன் பண்ணாமல் போங்க, பார்த்துக்கலாம். இந்த ஒரு ஆட்டிடியூட்ல தான் அவர் பேசியிருக்காரு. Take it or leave it attitude அப்படின்றது தான் அவர் சொல்றாரு. ஸோ இதோட அவுட்கம் எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது. எந்தெந்த நாடுகளுக்கு இந்த ஆஃபர் கொடுக்க போறாங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. Take it or leave it attitude, அதில் இந்தியாவும் இருக்குமா இருக்காதா, இது எதுவுமே நமக்கு தெரியல. ஏன்னா இவர் பாட்டுக்கு ஒன்று பேசுவார், ஒன்று செய்வார். ஸோ இது எல்லாமே வந்து நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாக நம்ம எடுத்துக்கொண்டால் சந்தையின் சரிவுக்கான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வரிசம் ஃபேக்டர், கவலைக்கிடமான ஒரு சில ஃபேக்டர்ஸ் வந்து சந்தையில் இருக்கிறது என்பது தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
சார், இப்போ அமெரிக்கால நடக்கிற அந்த எலான் மஸ்க் ட்ரம்ப் விஷயத்தினால இப்ப அவங்க ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற விஷயத்துல நீங்க வந்து பேசியிருந்தீங்க. ஸோ இது என்ன சந்தைக்கு என்ன விதத்துல சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும்?
ஆமா, இல்ல இனிமே அது பெரிய அளவுல ஒரு சாதகமான சூழ்நிலையோ இல்லை ஒரு பிரச்சனையோ அது வந்து டிஸ்கவுண்ட் ஆயிடுச்சு சந்தையில வந்து. இனிமே அது ஒன்று சேருவாங்க சேர மாட்டாங்க, <laughs> ஓகே. பட் அந்த நடந்த அந்த முக்கியமான அவர் சொன்ன காரியம், அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல இருக்கிறாங்க இல்லை
ஏன் கேக்குறேன்னா சார், டெஸ்லா எல்லாம் பேன் பண்ணுவேன் அப்படின்லாம் இவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு.
இல்லை அது அவர் சொன்னாரு. பட் அது எதுக்கும் ஒரு முடிவு, அவருக்கு கொடுத்த அந்த டெஸ்லா கார் கூட, அந்த ரெட் கலர் கார் கூட விற்பனைக்காக அப்படின்றத வெளியிட்டாரு. பட் இவென்ச்சுவலி I think அது செட்டில் ஆகும். முக்கியமாக ஸ்டார்லிங்க், அதாவது ஸ்பேஸ் எக்ஸோடைய அந்த ஷட்டில் ஸ்பேஸுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த ஸ்பேஸ் வெஹிக்கிள், அந்த ஸ்பேஸ் ப்ரோக்ராம் கூட தடை விதிப்பார் அப்படின்னு சொன்னார். But I think eventually that is more concern with Elon Musk's program. இதனால சந்தைக்கு பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பு வருமானு கேட்டால் I think இப்போ சைனா ட்ரேட் டீலும் முடிஞ்சது. ஸோ ரெண்டு நபருக்குள் இண்டிபெண்டாக நடக்கின்ற ஒரு பிரச்சனையாகத்தான் நம்ம கவனிக்க வேண்டுமே ஒழிய, I think eventually அது செட்டில் ஆகிடும். ஏன்னா இவருக்கும் பிஸ்னஸ் வேணும், பிரசிடென்ட்டும் பிஸ்னஸ் பேக்ரவுண்ட்லேருந்து தான் வந்திருக்காரு. ஸோ பிஸ்னஸ்ல வந்து பர்மனன்ட் ஃப்ரெண்ட்ஸ், நிரந்தர எதிரி நிரந்தர நண்பர்கள் இருக்காதுன்றது ரெண்டு பேருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ I think அது வந்து ஒரு இன்கான்சிக்வென்ஷியல். அந்த அவர் சொன்ன காரியம் முக்கியம். அவர் என்ன சொன்னார், அந்த டேக்ஸ் பில்ல யூஎஸ் உடைய டெபிசிட் கூட்டும் வழியில், இன்க்ரீஸ் செய்யும் வழியில் சில கண்டிஷன்ஸ் இருக்கிறது. இது வந்து தவறுதல், இது வந்து தவிர்க்க வேண்டும், இது வந்து சரி கிடையாது. அதுதான் நமக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குமே ஒழிய, இவங்க ரெண்டு நண்பர்களுக்குள்ளார பிரச்சனை வந்தாலும் சரி, அது பிஸ்னஸ் மேனுக்குள்ள வந்தாலும் சரி, ஒன்று சேருவாங்க. நேற்றைய தினம் மஸ்க் வந்து ரிக்ரெட் பண்ணி பேச ஒரு போஸ்டே நம்ம பார்த்தோம். நான் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்க கூடாது, ஆனால் சொல்லிட்டேன், ஸோ அது சாரி. அவரும் வந்து ஓகே it's all right அப்படின்னு சொல்லி அவரும் பதில் கொடுத்ததை பார்த்தோம். ஸோ I think அதனால சந்தைக்கு ஒரு ஏற்றமோ இறக்கமோ இனிமேல் வராது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
சார், இன்று கவனிக்க வேண்டிய பங்குகள் என்னென்ன sir?
Okay, high delivery trades அப்படின்றத நம்ம கேஷ் செக்மெண்ட்லேருந்து எடுக்கணும். முக்கியமாக ITC, Hindustan Unilever, Bharti Airtel, HDFC bank, Marico, அதே போல் இந்தியன் பேங்க் அண்ட் டிசிஎஸ், இது எல்லாமே வந்து ஹை டெலிவரி நேற்றைய தினம் நடந்திருக்கிறது. லாங் பில்டப் நம்ம வந்து ஏறக்குறைய ஒரு நேற்றுக்கு முன்தினம் நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த வாரத்தோடைய ஆரம்பத்தில் ஒரு 100 கணக்கான பங்குகள், ஆல்மோஸ்ட் 100 ஷேர்ஸ் வந்து லாங் பில்டப்ல இருந்தது. அதுக்கு இரண்டாவது நாள் நம்ம வந்து அது ஸ்லோவாக குறையிறத பார்த்தோம். நேற்றைய தினம் ஒரு 60 பங்குகள் மட்டுமே இருக்கிறதை பார்த்தோம். இன்றைய தினம் வந்து குவாலிஃபை ஆகிறது அந்த லாங் பில்டப் அப்படின்னு சொல்லக்கூடிய F&O செக்மெண்ட்ல ஒரு 40க்கும் அருகில் இருக்கக்கூடிய கவுண்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ் தான் இருக்கிறது. ஸோ அந்த ஸ்லோவாக அந்த லாங் பில்டப் வந்து குறையிறதுன்றது உங்களுக்கு தெரிய வேண்டும்ன்றதுக்காக தான் இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது LIC, Mankind, OIL, Oil India Limited, அதே போல் Exide Industries, GAIL, TVS Motor, VEDL. இப்போ இது எல்லாமே லாங் பில்டப்ல இருக்கக்கூடிய ஒரு சில பங்குகள். ஆனால் அந்த எண்ணிக்கை வந்து குறைந்த வண்ணமாக பார்க்கிறோம் வாரத்தின் துவக்கத்திலிருந்து இன்றைய தினம் வரைக்கும். அதே போல ஷார்ட் பில்டப் இது வந்து கூடுற இன்க்ரீசிங் ட்ரெண்ட்ல நம்ம பார்க்கிறோம். ஸோ இது வந்து ஒரு பிளாங்கெட் ரூல் கிடையாது, பட் ஜஸ்ட் நமக்கு புரிதலுக்காக நான் சொல்றேன். ஆரம்பத்தில் வந்து 30, 33 ஸ்டாக்ல இருந்து இப்போதைக்கு ஷார்ட் பில்டப் பார்த்தீங்கன்னா 80 stock, almost 80 stock, 75 to 80 stocks வந்து குவாலிஃபை ஆயிருக்கு ஷார்ட் பில்டப்ல. ஸோ லாங் பில்டப்பை விட அதிகமாக ரெட்டிப்பாக short build up stocks, list of stocks இருக்கிறது. அது இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்து ஏறிக்கொண்டே வருகிறது, அந்த எண்ணிக்கை வந்து ஏறிக்கொண்டே வருகிறதுன்றது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து பார்க்க போனால் மேசகான் டாக், IEX, அதே போல் கல்யாண் ஜுவல்லரி, OFSS, Fortis, என்னை விட்ட கேன்ஸ், இது முக்கியமாக ஷார்ட் பில்டப்ல இருக்கக்கூடியது.
சார், நேற்று நீங்க ஒரு செய்தி அனுப்பிச்சிருந்தீங்க எனக்கு. World Bank வந்து இந்தியன் GDP growth ப்ரொஜெக்ஷனை வந்து 6.7%ல இருந்து 6.3%ஆ கம்மி பண்ணியிருக்காங்க கார்த்திக் அனுப்பிச்சிருந்தீங்க.
ஆமாம்,
அது ஏன் சார் அப்படி பண்ணியிருக்காங்க அவங்க?
I think முக்கியமாக World Bank, அது World Bank மட்டும் இல்லை, மற்ற ரேட்டிங் ஏஜென்சிஸ், உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற ரேட்டிங் ஏஜென்சிஸ் கூட உலக அளவில் இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சியை ஃபர்ஸ்ட் குறைச்சிருக்காங்க. ஸோ அங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி வந்தால் தான் இந்த செய்தியோட இம்பார்ட்டன்ஸ் எப்படின்னு புரியும். ஸோ உலக அளவில் அது டேரிஃபோடைய பிரச்சனையாக இருக்கலாம், போரோட பிரச்சனையாக இருக்கலாம், பட் பொதுவாகவே பொருளாதார வளர்ச்சி உலகம் எங்குமே நீங்கள் ஓவராலாக எடுத்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து குறைகின்ற ஒரு டைரக்ஷனில் தான் போயிட்டு இருக்கிறது. முக்கியமாக 2.3% குறைத்திருக்கார்கள். இது வந்து எதிர்பார்த்தது வந்து 2.7 ஏர்லியர் ப்ரொஜெக்ஷன்ஸ். இது 2025ஆம் வருடம், அதாவது இந்த வருடம் வளர்ச்சி வந்து 2.7% இருக்கும் உலக அளவுக்கு வளர்ச்சி. பட் அது வந்து தற்போதைய நிலைமைக்கு 2.3% குறைச்சிருக்காங்க. ஸோ இந்த 2.3%க்குள்ளான குரோத் வந்து எந்தெந்த நாடுகள் கொடுக்கக்கூடும், அதில் வந்து எவ்வளோ, ஸோ ஆட்டோமேட்டிக்காக உலக அளவில் அந்த பொருளாதார வளர்ச்சி குறையும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவும் சேர்ந்து அந்த ஒரு லோவரிங் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து டெஃபினட்டாக நம்ம நாட்டுக்கு இருக்கும். அது யூஎஸ்க்கும் சமீபத்தில் நடந்ததை நம்ம பார்த்தோம், அந்த எக்ஸ்பெக்டேஷன் குறைச்சிருக்காங்க. 0.7, 0.6% தான் வளரும் அப்படின்றத போட்டிருக்காங்க. அதே போல் சைனாவோட வளர்ச்சி ரொம்ப ஸ்டாக்னண்டாக இருக்குது, ஹெட்டிங் டுவர்ட்ஸ் டீஃப்ளேஷன் அப்படின்றாங்க. ஜப்பானுடைய வளர்ச்சி அந்த லெவலில் தான் இருக்குது. யூரோப்பில் பெரிய அளவில் வளர்ச்சியே கிடையாது. அதனால தான் ரிசர்வ் வங்கிகள் உலகத்தில் எங்கேயுமே இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணிட்டே வராங்க. ஸோ நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த அந்த ரிடக்ஷன் இன் எக்ஸ்பெக்டேஷன் வந்து தான் இந்த World Bank வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ முக்கியமாக 6.3% குறையும். பட் அந்த 6.3% வந்தாலும் கூட நம்ம வந்து உலகத்தில் இன்னும் வேகமாக வளருகின்ற, அதிவேகமாக வளருகின்ற ஒரு பொருளாதாரமாக அமையும். So we will still be the largest fastest growing economy அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இது வந்து it is natural because the overall growth, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய ஓவரால் பொருளாதார வளர்ச்சியே ரொம்ப குறைவாக இருக்கிறது. ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிடக்ஷன், அது மேனுஃபேக்சரிங்காக இருக்கட்டும், சர்வீசஸாக இருக்கட்டும், ட்ரேட் அண்ட் இந்த டேரிஃப் ப்ராப்ளமாக இருக்கட்டும், what ever, இது எல்லாமே எடுத்துக்கொண்டு தான் இந்த ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து அவங்க தராங்க. So almost half the year, அவங்களுடைய கேலண்டர் இயர் பார்த்தீங்கன்னா இது வந்து 6வது மாதம். Almost half the year is gone. பெரிய அளவில் நம்ம இன்னும் ஒன்றும் சாதிக்க முடியல குளோபல் பொருளாதார வளர்ச்சிக்கு ஃபேவரபுளாக. ஸோ ஆட்டோமேட்டிக்லி அந்த ரிடக்ஷன் வந்து அவங்க ப்ரைசன் பண்ணி நம்ம நாட்டுடைய வளர்ச்சியும் அது அந்த லோவர் ப்ரொஜெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. But that still retains us as the fastest growing economy. இன்னும் அது வந்து நம்ம ஒரு ஃபேவரபிள் நியூஸாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம் கார்த்திக்.
Okay sir. நம்ம டெய்லி காலையில 8:30க்கு வந்து Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல Opening Bell show publish ஆயிடுது சார் இப்போ மேக்ஸிமம்.
ஆமாம்,
இனிமே பாத்தீங்க அப்படின்னா இது 85வது எபிசோட் சார் இன்னைக்கு நம்ம பப்ளிஷ் பண்ண போறது. நாம 100வது எபிசோட விகடன் அப்ளிகேஷன்ல இருக்கக்கூடிய விகடன் பிளே அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம இனிமே வந்து லான்ச் ஆக போறோம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம Opening Bell நேயர்களுக்கு சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா திடீர்னு நம்ம இங்க ஸ்டாப் பண்ணும்போது அவங்க வந்து எங்கடா காணோம் Opening Bell அப்படின்னு யோசிப்பாங்க. எக்ஸ்க்ளூசிவா நம்ம நல்லாவே இன்னும் கொஞ்சம் டீடைல்ஸோட அங்க பேச போறோம் அப்படிங்கிறத நேயர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் சார். இன்னைக்கு டீட்டெயிலா நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க sir. Thank you so much. நாளைக்கு Opening Bell ஷோல சந்திக்கலாம். Thank you.
thank you.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.